வணக்கம். வயநாடு இந்த சம்பவங்களை பார்க்கும்போது, நிலச்சரிவு இவ்வளோ பெரிய சம்பவத்தை பார்க்கும்போது கேரளா மட்டும் இல்லை, உலகமே வந்து ரொம்ப மிரண்டு போய் கிடக்குது. இவ்வளோ பெரிய நிலச்சரிவு, இவ்வளோ பேர் இறப்பு. கிட்டத்தட்ட ஒரு நாலாவது நாளாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட ஒரு முந்நூறு பேர்கிட்ட இறந்துருக்காங்க அப்படின்னு இது வரைக்கும் சொல்கிறாங்க. எல்லாமே காப்பகம் வச்சுருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றி கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க, மருத்துவமனையில் டெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இறந்து போனவங்க நிறைய பேரை காட்டுறாங்க. அந்த ஏரியாவே சூரல்மலை, அந்த வயநாடு பகுதி எதுவுமே இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. நிறைய கட்டடங்கள் வந்து பூமிக்கு அடியில் போயிருச்சு. அந்த அளவுக்கு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. சில வீடியோக்களை பார்க்கும்போது மனசு கொஞ்சம் ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு நாய் அது குட்டியோடு வந்து பூமிக்குள்ளே புதஞ்சிருச்சு. அது கத்துற கத்து தலை மட்டும்தான் தெரியுது. அது கத்துற கத்துல அங்கே இருக்க மீட்பு படையெல்லாம் போய் மீட்பு பணியினரெல்லாம் போய் நோண்டி எடுத்து அந்த குட்டியெல்லாம் காப்பாற்றும் போது அது ஒரு சந்தோஷமாக இருந்தது, ஒரு ஃபீலாக இருந்தது. ஒருத்தர் வந்து இடுப்பு வரைக்கும் சேத்துல மாட்டிக்கிட்டாரு, அவர் கை காலை ஆட்டி கத்துறாரு. அப்புறமா அவரை போய் மீட்பு படையினர் போய் காப்பாற்றுறாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா ஒருத்தர் பில்டிங்குள்ளேயே அப்படியே மறைஞ்சிட்டார், அப்படியே அந்த இடிபாடுகளுக்குள்ளேயே போயிட்டார். அவரை வந்து எல்லாமே நோண்டி எடுத்து அப்புறமா நல்ல வேளை அவர் உயிரோடு இருந்தார், அவரையும் காப்பாற்றினாங்க. இன்றைக்கி கூட ஒரு நாலு பேரை கட்டட இடிபாடுகளுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, அவங்களே வந்து எடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு நல்ல செய்தியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் ஒரு அம்மாவை வந்து மீட்டிருக்கிறாங்க, மீட்பு படையினர் போய் மீட்டிருக்கிறாங்க. மீட்ட பிறகு அவங்க சொன்ன விஷயம் இருக்குல்ல, அது மிக பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் சர்ப்ரைஸையும் ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நைட்டில் ஒரு நிலச்சரிவு ஏற்படுது, கடுமையான நிலச்சரிவு, மழை பயங்கரமாக பெய்யுது, நிலச்சரிவு, இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க என்ன செய்கிறாங்க, டக்குன்னு அவங்க பசங்களை கூட்டிக்கிட்டு அவங்க போகிறாங்க. தண்ணி வேகமாக அடிச்சிட்டு வருது, எப்படியாவது பசங்களை காப்பாற்றிட்டு நம்ம கொண்டு போயிடணும், எங்கிட்டாவது நம்ம மேட்டு பக்கத்து போய் நம்ம பசங்களோட போய் வாழ்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, பையன்களை கூப்பிட்டுட்டு அந்த தண்ணியோட தண்ணியாக போய் எங்கிட்ட ஒரு மரத்தை புட்டுச்சு அப்படியே போய் அந்த வேரை புட்டுச்சு அந்த மரத்தடியில் போய் உக்காந்துருக்குறாங்க. உட்காரும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யானை, கொம்பன், மிகப்பெரிய அளவில் யானை, ஒரு மூணு யானை நின்றுருக்குது. நின்றோன்னே இவங்களுக்கு பயங்கர பயமாயிடுச்சு. இவ்வளவு பெரிய அதிர்ச்சியிலேருந்து நம்ம மீண்டு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா காட்டு யானை, கொம்பன், வெறித்தனமாக மனிதர்களை தாக்கக்கூடிய அந்த யானை, அந்த யானையை பார்த்தோன்னே இவங்களுக்கு போச்சுரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவங்களுக்கும். அவங்க உடனே அந்த கொம்பன் யானைகிட்ட வந்து அப்படியே கதறாங்க, என்னை விட்டுருப்பா பிள்ளையாரப்பா, என்னை கணேசா, என்னை விட்டுரு, நானே வந்து ரொம்ப உயிருக்கு பயந்து பிள்ளைங்களை காப்பாற்றி கொண்டு வந்து இங்கே வந்திருக்கிறேன், எங்களை எதுவுமே நீ பண்ணிடாத, விடிய காலையில் மீட்பு படை ஏதாவது குழுவினர் வருவாங்க, அவங்க வர வரைக்கும் எங்களை அமைதியாக விடுப்பா, ஒன்றுமே தொந்தரவு பண்ணிடாதப்பா, நாங்கள் எங்கேயுமே ஓட முடியாதுப்பா, எங்களை ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த யானைகிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த கொம்பன் யானை வந்து காதாட்டிக்கிட்டே அப்படியே அமைதியாக இருந்திருக்குது. கொஞ்சம் உத்து கவனித்து பார்த்துருக்குறாங்க, அந்த யானை அவங்களுக்காக அழுதுகிட்டு இருந்திருக்குது, இந்த மக்களுக்காக அழுதுருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறையா சம்பவங்கள் வயநாடு பகுதியில் நடந்துச்சு. யானைக்கு வந்து அண்ணாச்சி பழத்தில் வந்து வெடி மருந்தை வச்சு கொடுத்து அந்த வாயெல்லாம் செதறி போய், அந்த அண்ணாச்சி பழத்தை சாப்பிட்ட யானை வாயெல்லாம் செதறி போய் அந்த அந்த தாக்கம் தாங்க முடியாமல் தண்ணிக்குள்ளேயே நின்று செத்து போச்சு ஒரு யானை. அதே போல் பார்த்திங்கன்னா ரிசார்ட் சைட்லலாம் யானை வருது அப்படின்னு சொல்லிட்டு டயரை பற்ற வச்சு யானை மேலெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சாங்க. இந்த சம்பவம்லாம் வயநாடு பகுதியிலலாம் நடந்தது தான். ஆனால் அதே காட்டு யானைகள் வந்து ஒரு மனிதன் கஷ்டப்படுறான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த அம்மா கெஞ்சுறது அதுக்கு எப்படி புரிஞ்சுதுன்னே தெரியல. பிள்ளைங்களை எல்லாத்தையுமே வந்து விடிய காலையில் வந்து மீட்புக்குழு வர்ற வரைக்கும் அங்கேயே இருந்து அவங்க கூடயே நின்றுக்கிட்டு எந்த விதமான சாப்பாடும் சாப்பிடாம அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவே இருந்து அங்கனே பார்த்துட்டு அவங்க மீட்பு குழுவினர் வந்த பிறகு அந்த யானைங்க உள்ளே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்கல்ல, அந்த விஷயத்தை கேட்கும்போது அப்படியே புல் அரிக்குதுங்க. எப்படி எப்படி மிருகங்களுக்கெல்லாம் வந்து இவ்வளோ உணர்வு இருக்குது. நம்ம எவ்வளோ தான் அதுங்களுடைய வழித்தட பாதைகளை வந்து நம்ம ரிசார்ட்டு கட்டுறோம், வீடு கட்டுறோம், அதுங்க வந்துருச்சுன்னா அதுங்க நம்ம ஏரியாக்குள்ளே வந்துருச்சுன்னு நம்ம சொல்கிறோம், அதுங்க பாதையில் நம்ம வீடு கட்டியிருக்கோம் அப்படிங்கிற உணர்வே இல்லை. ஆனால் அந்த இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் கஷ்டப்படுறான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் அந்த விலங்குகளுக்கு இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது. இந்த அம்மா சொன்ன இந்த விஷயங்கள் வந்து தான் இப்போ சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த யானை அவங்க பக்கத்து அவங்க காலடி யானை காலடியில் தான் உட்காந்துருக்காங்க, குடும்பத்தோடு அந்த பிள்ளைங்களோட அந்த காலடியில் தான் உட்காந்துருக்காங்க. அந்த யானை கடைசி வரைக்கும் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு அவங்க சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.